நீலாதுங்கஸ்தனகிருதே சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசரசிரகா சித்தமத்யாபயந்தி சோத்திஷ்டாயாம் ஸ்ருதிநிகலிதம் யாவலாத் கிருத்யபங்கே கோதா தஸ்யை நம பூய ஏவாஸ்து பூயகா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பொன்னிருப்பாவை பல்பெரியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தால் நற்பாமால பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு சூடிக் கொடுத்து கொடியே தொல்பாவை பாடியருடவல்ல பல்வளையாய் நாடி நீர் ஏங்கிறதற்கென்ன விழி என்ன விம்மாத்தம் நான் கதவா வண்ணமே நல்கி ஆழிமடைக்கண்ணா வந்தனை கை அறவேல் ஆழியுள் புக்கு மகந்து வடாத்தேரி ஊழிவதன் உருவம் போல் மெய்கருத்து பாழியன் தோருடைப் பத்மநாபன் கையில் ஆழிபோல் நின்று வலம்புரி போல் நின்றதிருந்து தாழாதே சாருங்கமரேத்த சரமழை போல் பாடுபெருகில் பெய்திராய் நாங்களும் மார்கழி நீராடு மகிழ்ந்தேலோரெம்பாவாய். ஸ்ரீசாந்திவம்சகலசோதிரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய பராப்ஜபிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதங்குணாப்ஜம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஆண்டாள் நோன்பு பரமபதநாதனையும் பரவாசுதேவனையும் விபவாவதாரத்துக்குள்ள ஒருத்தரான வாமனாவதாரத்தையும் ஓங்கி வளர்ந்த உத்தவனையும் எழுப்பி இன்றைய தினம் இந்த மாதிரி பெண் பிள்ளைகள் ஆயர் சிறுமியர்கள் ஆரம்பிக்கும் காரியத்துக்கு கிங்கரோமி கிங்கரோமி அப்படின்னு தேவதைகளும் வந்து உதவுவாள் என்று சொல்றான் இந்த பாசுரத்தில். சாமான்யமாக நல்ல காரியம் ஆரம்பிச்சது அப்படின்னா விக்னம் நிறைய இருக்கு அப்படின்றான். ஆனா உஷாத்துணையாக சகாயம் பண்றவாளும் இருக்கான். தேவதைகள் மனுஷியாள் பிதற்களை விரும்பி தேவதைகளும் விரும்பி தான் பழைக்க வேண்டி இதுதான் ஆர்டர். ஓம் பூஹு புவகா சுவகா மூணு லோகத்தார்களும் தாளுக்கத்தா பத்தாய் செயலுக்கு வேண்டி அப்படி பண்ணி வச்சிருக்கார் பெருமாள். பர்ஜன்ய தேவதை ஆழ்வடைக்கண்ணன், பர்ஜன தேவதை எப்படின்னா வருணன், பூர்வ திக்குக்கு இந்திரன், பட்சிம திக்குக்கு வருணன், தட்சிண திக்குக்கு யமன், இந்த பக்கத்து குபேரன். உங்களுக்கு தெரியும். அதெல்லாமே ஈசான்யத்துக்கு ஈசன், ஆக்னேயத்துக்கு அக்னி, வாயவியத்துக்கு வாயு, நைருத்திற்கு நிருத்திகள், இப்படி அவ பேர் வச்சு பண்ணி வச்சிருக்கான். இந்த தேவதைகள் எல்லாம் எதுக்காக இருக்கிறான்? எம்பெருமான் கட்டளை அனுபவிக்கிறதுக்காக. பீஷாஸ்மாத் வாதப்பவத்தே பயந்துண்டு சூரியம் கரெக்ட் டைம் வராங்க. பீசூரேதி சூர்யா, சூரியனோட பயந்துண்டு பெருமாள் கட்டளை வச்சிருக்கார் பண்ணணும். அந்த மாதிரி இவா நல்ல காரியமாச்சுன்னா இந்த வருட தேவதை வருடம் மழை பெய்ய வைக்கிறான் வெச்சுவதற்கு சொன்னேன். அந்த சுவாமி இவ காரியத்துக்கு என்ன பண்ணணும்? கிங்கரோவி கிங்கரோவி. சரி, இவ என்ன பண்றான்? ஆழ்மழை கண்ணா, மழை கண்ணன் என்ன மழையை சேவிக்கிறவனே, ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு நீ பண்ண வேண்டியவன் என்ன பண்ணணும் கேட்கிறீங்களோ இல்லையோ, கையில் உள்ளாலும் என்ன கேட்கிறேன்னு சொல்லுறேன்னு கேளுங்கோ. ஆழியுள் புக்கு சமுத்திரத்துக்குள்ள உள்ள போய் முகந்து ஆழமாக தண்ணி எடுத்துட்டு வந்து ஆர்த்து ஏறி சரமழை போல் ஆர்த்து எடுத்துட்டு வரணும். ராமசரங்கள் இந்த மாதிரி சின்னம் பெத்தம் சரி தக்தம் அப்படின்னு ராமர் பாலம் பானம் விட்டு இருந்தா எந்த மாதிரி கத்திரப்பட்டு போச்சு, அதே மாதிரி முகந்த கொண்டு ஆர்த்தேரி அந்த தண்ணி எடுத்துட்டு வந்து உழுவதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. சரி, கண்டகனான் கருத்து அவன் பெயர் மெய் கருத்து பாழியந்தோருடைய பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி, அந்த சுதர்சன ஆழ்வாரும் மாதிரி மின்னி வலம்புரி போல் நின்றதிருந்து செங்காழ்வார் போலே அதிர்ந்து தாழாதே சார்ங்கமுரைத்த சரமழை போல் நீ மழை பெய்ய வைக்க வேண்டும். எப்படி வாழ இந்த பெருபெரிய சூறாவளி மாதிரி மழை பெய்ய வைக்க வேண்டாம். வாழ் நாங்கள் வாழும் மாதிரி தீர்த்த சமிருத்தி வேணும். நீ என்ன பண்ணணும்? உலகினில் பெய்திடாய், உலகத்துக்குள்ள மழை பெய்ய வேண்டும். மழை இருந்தால்தான் சஸ்ய சமிருத்தி, சஸ்ய சமிருத்தி இருந்தால் தான் ஆகாரம் விளைவித்தல். ஆகாரம் விளைவிக்கிறது அப்படின்னா உடம்பு பார்த்துக்கிற விஷயம். ஆகையினாலே காரியம் நடக்கணும் அப்படின்னா சாப்பாடு சரியா இருக்கணும். சாப்பாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா மழை பெய்யணும். இந்த காரியத்தை உலகினில் பெய்திடாய். இதனால் நமக்கும் மார்கழி நீராட்டமான கண்ணனோட சேரும் இந்த நோன்பு இருக்குதே, நாங்களும் மகிழ்ந்து வாழ்கிறோம்.
அப்படின்னு என்ன, தேவதைகளும் கூட அவ காரியம் வந்து என்ன பண்ணணும், கிங்கரோவி கிங்கரோவின்னு கேட்குவாளாம். ஆகையினாலே நல்ல வரத்தால் மனவாழ்வு கொண்ட பெண்டிர் மக்களை சொல்றார். நல்ல வரத்தால் வாழணும் அப்படின்னா எல்லாரும் சொல்ல கோஆபரேஷன் பண்ணால்தான் ஒரு ஃபேமிலியில் இருக்கிறது அத்தனையே ஒருத்தனே இருந்து ஒரு காரியமும் ஆறதில்லை. கோஷ்டியாக இருந்து பண்ணால்தான் அது காரியம். நாங்கள் அதே பண்ணிட்டு இருக்கோம். ஆகையினால் நாலு பேர் சேர்ந்து சொல்லி இருந்தா கூடியிருந்து குளிர்ந்து வாழலாம். ஆகையால் நீ அதே காரியம் பண்ண வேண்டியது. பிரதானமானது வளைச்சல், மாரி பயணம். அதுக்கு ஒரு தேவதை, வருண தேவதை இருக்கார். அந்த தேவதைக்கு நியமனம் பண்ணி ஒரு காரியம் சொல்ல பண்ணா நல்ல காரியம் சொல்ல ஸ்ரீயாம்சி பகு விக்னானி அப்படின்னு நல்ல காரியத்துக்கான விக்கிரங்கள் இருக்கு. அந்த மாதிரி விக்னம் ஒன்றும் இல்லாமல் நீ நமக்கு ஒருவனே அப்படின்னா சமுத்திரத்தன்னம் ஆழத்திலே கொண்டு வந்து பெருமாள் கைங்கரியத்துக்கு இட்ட சுதர்சன ஆழ்வார போலேயும் சரத்து அவர் தரிக்கிற சரத்து போலேயும் சார்ங்கம் சரத்து போலேயும் வலக்கை இடக்கை சங்கம் போலேயும் நல்ல காரியம் பண்ண வேண்டியது. எம்பெருமான் கிட்ட பஞ்சாயுதங்கள் இருக்கு, நமக்கு தேவதைகள் இருக்கா, முப்பத்தி மூணு கோடி தேவதைகள் இருக்கா, திக்குபாலகால் இருக்கா. ஒரு திக்பாலகன் வந்தான் கேட்டான், இது நம்ப முடியுமா அப்படின்னா தானாகவே ஓடி வருவார்கள். நல்ல காரியம் எடுத்துன்னா எல்லாம் நல்ல தானாகவே ஆறு என்று சொல்வதற்காக மழை பெய்ய ஆரம்பித்தது. சௌக்கியமான மழை, வாழும் மழை, வாழார் மழைன்னு கண்டு சூறாவளி வந்தது எப்படின்னா சைக்கிள் வந்துன்றோம், அதெல்லாம் வாழார் மழை. வாழ உலகினில் பெய்கிறாய். மழை எப்படி பெய்யணும் அப்படின்னா விளைச்சலுக்கு உபயோகமாகணும், தீர்த்தத்துக்கு உபயோகமாகணும், கைங்கரியம் பண்ண இருக்கணும். மழை இருந்ததான் எல்லாம் சகலமும் மாறுது. ஆனால தீர்த்தம் பிரசாதம், தீர்த்தம் இருந்த பிரசாதம். ஆகையினாலே இதை சொல்லி இதர தேவர்களும் கூட நல்ல காரியத்துக்கு வருவார்கள் என்ற விஷயத்தை சொல்லி இருக்கிறார். ஆரம்பாம் நிஷேக மத்தியமாம் லக்ஷ்மி வல்லவரையந்தாம் வந்தே குருபரம்பராம்.